BIGG BOSS வீட்டிலிருந்து இந்த வாரம் சுய விருப்பத்தின் பேரில் ஓவியா வெளியேறிட்டாங்க. இப்போ வீட்டில் இருக்கும் ஓவியாவை சினிமா பிரபலங்கள் உட்பட பலரும் தொடர்பு கொண்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஆரவுடனான காதல் தோல்வி விரக்தியில் இருக்கும் ஓவியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு அவருடைய ரிலேஷன்ஸ் முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த நேரத்தில் ஓவியாவுக்கு ஆறுதலாக இருக்க ஒரு ஆண் துணை தேவை. இதை உணர்ந்த அவங்களுடைய ரிலேஷன்ஸ் திருமண ஏற்பாடுகள் செஞ்சுட்டு வராங்க. அவருக்காக மாப்பிள்ளை தேடும் வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது தெரிந்து ஓவியாவை திருமணம் செஞ்சு கொள்ள பல தொழிலதிபர்கள், பணக்கார வீட்டு இளைஞர்கள் அவருடைய வீட்டை நோக்கி படையெடுத்து வராங்க. மேலும் ஃபர்ஸ்ட்டை விட இப்போ சினிமா வாய்ப்புகள் அதிகமாக குவிஞ்சிட்டு வரதுனால இன்னும் மூணு மாசத்துல கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்ட்டு ரிலேஷன்ஸ் முடிவு செஞ்சிருக்காங்க. அநேகமா மீண்டும் BIGG BOSS வீட்டுக்குள்ள ஓவியா செல்லாமல் இருந்தா இந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட சிம்பு ஓவியாவை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வெளியில ஓவியாக்கு இருக்கும் புகழ் தெரிஞ்சா ஆறவே துரத்தி துரத்தி காதல் செய்யவும் வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.